இல்லை குட்டீஸ், good morning, good morning, happy morning. சில விஷயங்கள் இந்த மழையில் நீங்கள் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. காலை எழுந்த உடனே நம்ம இன்றைக்கான சேல் அப்டேட், நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்குள்ள அப்டேட்ஸ் வந்து சொல்லுவோம். தமிழச்சி கார்டன் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Adenium and rain lilies சேலுக்கு தரோம். சம்டைம்ஸ் ப்ளூமேரியா, அதுக்கப்புறம் வந்து டேபிள் ரோசஸ் வந்து சேலுக்கு கொடுப்போம். அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு லாங் வீடியோ பண்ணிவிடுவோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பண்ணுவோம். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் கொஞ்சம் தமிழச்சி கார்டன்னு போயிருந்தீங்கன்னா உள்ள your channel அப்படின்னு வரும், இல்லைன்னா சேனல் அப்படின்னு சொல்லி வரும். அதில் ஜஸ்ட் சும்மா இது பண்ணிங்கன்னா, ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து வீடியோ, ஷார்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய வரும். கம்யூனிட்டி போஸ்ட் அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் நம்மளோட டெய்லி அப்டேட் என்ன அப்படிங்கிறத. 8973385884. புதுசாக இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான விளக்கம் தான் நான் இப்போ சொல்கிறது. என்னென்னா, இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் உங்களோட பெயர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஊர், அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி வச்சுக்குவோம். Adenium பற்றின நம்மளோட தெளிவான விளக்கங்கள், நம்ம அதை வச்சு வளர்த்தி சீட்ஸ் வர்றதாக இருக்கட்டும், பாலினேஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சீட்ஸ் போட்ட செடிகள் எப்படி வளருது அப்படிங்கிறது, இந்த மாதிரி மஞ்சள் இலைகள் எப்போ வரும், பூக்கள் நிறைய பூக்கிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா சக்கர்லேருந்து வந்து இது எப்படி இது இருக்குது பாருங்கள் சீட்ஸு. இந்த சர்க்கரை என்ன பண்ணணும், இந்த மழைக்காலத்தில் கட் பண்ணலாமா வேணாமா? பக்கத்துலேயே இங்கே பார்த்தீங்கன்னா பூச்சியோடு ஒன்று இங்கே இருந்துகிட்ருக்குது. இந்த பூச்சியை என்ன பண்ணுறது? ஆனால் பக்கத்தில் இருக்க செடியில் பூச்சியே இல்லை, இது ஏன் இந்த செடியில் வந்தது? அதுக்கு நான் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்? வீட்டில் நிறைய அடினியங்கள் வச்சு வளர்க்குறோம், அதிலேருந்து கிராஃப்ட் பண்ணி உங்களுக்கு சேலும் பண்ணுறோம். அதுக்கு தான் அந்த நம்பரை சேவ் பண்ண சொன்னது. இதெல்லாம் புதுசாக இப்போ தான் நம்மளோட தமிழச்சி கார்டனை பார்க்குறீங்க, இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்றவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான். ஸோ இப்போ இந்த மழை காலத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய சில விஷயங்களை, அதாவது நான் வந்து என் செடிகள் பார்த்து நான் அப்சர்வ் பண்ணுவேன்ல, அதை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேவா? இது வந்து ஒரு long video and shorts video. இந்த பர்டிகுலர் வெரைட்டி வந்து நம்ம போட்டோம் நம்மளோட சேனலில். இது ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டி. ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ரெட் கலர், நல்ல ரெட்டு, அதை சுற்றிலும் பார்த்திங்கன்னா இந்த பிங்க் வருது. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்த்திங்கன்னா இப்படி, ரெண்டாவது நாள் கூட இப்படி தான் இருக்குது. தேர்ட் டே இப்படி மாறுது. அந்த அவுட்டர் லைனில் இருக்க அந்த பிங்க் வந்து லைட் பிங்காக மாதிரி நல்லா தெளிவாக பார்க்க முடியும். நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, இப்படி கலர் டோட்டலாக சேஞ்ச் ஆகி இந்த இடம் ஒரு மாதிரி வெளிரி போன ஒரு பிங்க் கலரு, நடுவில் அந்த ரெட்டு ஆனால் மாறுறதே இல்லை. வேறு லெவல் காம்பினேஷன்ப்பா, இந்த மாதிரி இருக்குது.
இந்த பிளான்ட் வந்து நான் ஹாட் ப்ரூன் பண்ணி நிறைய கிராஃப்ட் பண்ணியிருக்கிறேன் நான். இன்னொரு ஒரு மதர் பிளான்ட்ஸு நம்மக்கிட்ட நிறைய இருக்கணும் வைங்களேன். அதில் இந்த சக்கரை இப்படி வந்திருக்கு பாருங்கள். இது இந்த சக்கர்லையும் சூப்பராக ரெட் கலரில் அழகாக ஒரு பூ வந்து வந்திருக்குது. இப்போ நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், ஆக்சுவலி ஆல் ஓவர் இந்தியாவிலே மழைக்காலம்ன்றது ஸ்டார்ட் ஆயாச்சு ஆல்ரெடி. 5 டேஸ்க்கு ஒரு மழை, 10 நாளைக்கு ஒரு மழை, ஏங்க 20 நாளைக்கு ஒரு மழையே இருக்கட்டுமே. அந்த மாதிரி மழை வர்றதுனால நம்ம என்ன பண்ணுறோன்னா, அடினியம் கொடுக்கறத வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணியிருக்கோம் தற்சமயத்துக்கு. இங்கே பாருங்களேன், அழகாக இருக்குல்ல. இங்கே பாருங்களேன், நம்ம லக்கி ஸ்டார் வந்து சிங்கிள் பட்டலில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு இந்த மொட்டா இருந்து வர்ற ப்ளூம். அழகு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்படி 4 பூவும் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. இந்த மழையில் நீங்கள் இந்த சக்கரை கட் பண்ணுறீங்க அப்படின்னா இது வழியாக தண்ணி உள்ளே போகும். நீங்கள் என்ன தான் மேலே மெழுகு வச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, ஒரு வேளை ஒரு பயம். ஏன்னா அடினியமில் வந்து எப்படி அது அழுகி போகுது, ஏன்னா சென்டரில் வச்சுருக்க அடினியமே அழுகுது. நம்ம என்னடா பண்ணோம், ஒன்றுமே பண்ணலையே, ஆனால் அப்படி ஆயிடுச்சு அப்படிம்போம். அதே மாதிரி ரீபாட் பண்ணுறது, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாற்றி ரீபாட் பண்ணும்போது அந்த வேர்களில் இருக்கிற சில காயங்கள், ஏர்லைன் கிராக்ஸ் மாதிரியே கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பிடுங்குறோம், அந்த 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 ஃபோர்ஸில் வந்து சம்டைம்ஸ் இருக்கிற அந்த கிராக் கூட இந்த மழையில், அதாவது மழை அடிநியத்துக்கு நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், மழை ரொம்ப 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 நல்லது. ஒரு ஒரு மழைக்கும் அவங்க ஒரு 1.5 இன்ச்சஸ் வந்து 1.5 இன்ச்சஸ் to 2 inches அந்த மாதிரி வந்து மழை வந்து வளருவாங்க. இப்போ ஒரு மழை வந்துருச்சு அப்படின்னாலே இவங்களோட வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். தற்சமயம் இருக்கிற மழைக்கு ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெதர் ப்ராட்காஸ்ட் எப்போவுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்புறம் வரப்போகிற மழை இருக்குது பாருங்களேன், கண்டினியூஸாக பெய்யும். எப்படி பெய்யும்? நைட்டு பெய்யும், காலையில் பெய்யும், நைட்டு பெய்யும். தொட்டியில் தண்ணி நின்றுட்டே இருக்கும். அப்போ ஒரு கேர் போடுவேன், கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். பட் இப்போதைக்கு சொல்கிறேன், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வரப்போகிறனால, ரொம்ப அதிகமான மழைகள் வரப்போகிறதுனால நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ஹார்ட் ப்ரூனிங், அதுக்கப்புறம் அந்த சக்கர் கட் பண்ணுறது, ரீபாட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் செய்யாதீங்க. முடிஞ்சால் ஒரு குட்டி பாலி ஹவுஸ் மாதிரி, நம்ம பாலி ஹவுஸ் எதுக்குங்க போடுறோம்? செடி வந்து நனையக்கூடாது, அவ்வளவே தான். மழைக்கு நனையக்கூடாது. அதுக்கு உங்ககிட்ட ப்ரெஷியஸாக சில அடினியம்ஸ் வந்து இருக்கும். அந்த அடினியங்களை எடுத்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு தார்ப்ளைன் ஷீட் போட்டோ, ஒரு ஏதோ ஒரு 4 கம்பு வச்சுக்கோங்க, கொஞ்சம் வீட்டில் உள்ள ஜென்ஸோட உதவியோட அதை வச்சு அதுக்குள்ளே உங்களோட செடியை தூக்கி உள்ளே வச்சுட்டிங்கன்னா கொடை பிடிச்ச மாதிரி இருக்கும். சிஸ்டர் அப்போ நாங்கள் வந்து அதை உள்ளே வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டே தானே சிஸ்டர் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, தண்ணி ஊற்றணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா செடி போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஆனால் அந்த கண்டினியூஸ் ரெயின் இருக்கப்போ வெளியில் ஹியூமிடிட்டி வந்து அதிகமாக இருக்குது, ஈரப்பதம் அப்படின்னா தண்ணி கூட ஊற்ற தேவையில்லை நம்மளுக்கு. அப்படியே அந்த ஈரப்பதம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி ஊற்றுனா போதும். ஆனால் மழைக்கு படாமல், அதாவது கண்டினியூஸ் ரெயினுக்கு படாமல் வச்சுட்டிங்கன்னா, நான் இத்தனை வருஷமும் அப்படி தான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றிட்டுருக்கேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பெரிய பாலிஹவுஸே நம்ம போட்டுட்டோம். அப்படி இருந்தும் தோட்டத்துக்கு அது பத்தாதுன்னு வைங்களேன், நம்ம இன்னும் 2-3 பாலிஹவுஸ் போட்டு தான் நம்மளோட பிளான்ஸை நிறைய ஸ்டாக் வந்து நம்ம கிராஃப்ட் பண்ணி பண்ணி ஏற்றுறோங்கிறப்போ இதெல்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியதை நான் சொல்லிட்டேன். மெயினாக நீங்கள் இதை பண்ணாமல் இருந்தாலே நிறைய செடிகளை காப்பாற்றலாம். நிறைய பேர் தெரியாமல் என்ன பண்ணிடுறதுன்னா, இப்போ போயிட்டு ஹார்ட் ப்ரூன் பண்ணுறேன்னு ஒரு ஆர்வ கோளாறுல ஹார்ட் ப்ரூன் பண்ணுறது. ஹார்ட் ப்ரூன்னா என்னடா புதுசாக இப்போ தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் இப்படி பெரிய குச்சி மாதிரி கல் மாதிரி வளர்ந்த இந்த மரம் மாதிரி இருக்க இதை கட் பண்ணி விட்டா அதுலேருந்து இப்படி வளர்ந்து வருது பாருங்கள். இதுதான் ஹார்ட் ப்ரூன் பண்ணுறதுங்கிறது. இதெல்லாம் நான் பண்ணி எப்படியும் 2 மந்த்ஸுக்கு 3 மந்த்ஸுக்கு மேலே இருக்கும். இவங்கள வெளியில் வைக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம். இவங்களை வந்து நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அதுக்கப்புறம் ஹார்ட் ப்ரூன் பண்ண செடி. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் சீட் போட்டு ஆர்வமாக வளர்த்துட்டு இருந்தேன். ஐயோ அந்த சீட் என்ன கச்ச கச்ச கச்சன்னு வளர்ந்துருக்குது. இந்த மாதிரி ஆக்சுவலி ராங் மெத்தட், இந்த மாதிரி சீட் போடக்கூடாது. நான் என்ன பண்ணேன்னா, இது பழைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், சீட்ஸ் வந்து மழையில் நனைஞ்சு ஊறி போனது உப்பி போனது போட்டு வந்தால் வருது அப்படின்னு சொல்லி போட்டேன், வந்துருச்சு. இப்போ இதை நான் எடுத்து ஐயோ கொச்ச கொச்சன்னு வளர்றாங்களேன்னு எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கிறேன்னா இந்த மழை காலத்தில் வைக்கலாம், ஆனால் ரிஸ்க்கு. இன்னொன்று, பாலிஹவுஸில் நீங்கள் வச்சிங்கனாலுமே வெளியில் இருக்க ஹியூமிடிட்டியால் ஈரப்பதத்தால் இது என்ன ஆகும், அழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது இன்னும் நல்ல ஒரு ஊடியாக அதான் வந்து வரல, இன்னும் டெண்டராக தான் இருக்குது. அதனால் அது பண்ணக்கூடாது. இதுதான் சொல்கிறேன், நம்மளால் மழை காலத்தில் பாலிஹவுஸோ மற்றதோ போட்டு காப்பாற்ற முடியாட்டியும் இதெல்லாம் செய்யாமல் இருந்தாலே ஒரு 70% பிளான்ஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம், காப்பாற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்வ கோளாறுல கிராஃப்ட் பண்ணுறேன். நான் கிராஃப்ட் பண்ணி வச்சிடுறேன் பாருங்கள். நல்ல ரூட் ஸ்டாக் எடுத்து இது பண்ணி இந்த மாதிரி க்யூட் க்யூட் வெரைட்டிஸ் எடுத்து கிராஃப்ட் பண்ணி மலையில் வைக்கிறோனாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு சக்ஸஸ் ரேட்டு கம்மின்னு நான் சொல்கிறது எப்படின்னா, நம்மளோட அந்த ஈரப்பதத்தினால உள்ளேருந்தே இதில் அவ்வளோ வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அது என்ன பண்ணும், கிராஃப்ட் பண்ண இடத்த சுருங்க வச்சு அப்படியே கிராஃப்ட்டு ஃபெயிலியர் ஆகிடும். அது பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், பிளான்ட் இருக்கும்போதே எதுவுமே பண்ணலை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இடம் எப்படி அழுகிட்டு வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுது உங்கள் கண்ணு முன்னாடியே நான் காமிக்கிறேன், தெரியுதுங்களா? இந்த ஒரு மாதிரி மெரூன் கலரில் இப்படி ஆகி முடியுங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இதை ஃபைன் சிசர்ஸ், இதெல்லாம் நம்ம தவிர்க்கவே முடியாது. இயற்கையில் அங்கங்கே வர்றது. ஐயோ சிஸ்டர் பாலிஹவுஸும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனால் இந்த மாதிரி வர்றது இப்படி பிச்சு போட்டு இல்லைன்னா இங்கே ஃபைனாக பண்ண அப்போ கட் பண்ணிட்டு இது என்ன சிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலே மஞ்சத்தூள் இல்லைனா வந்து சாஃப் வச்சுட்டு மழைக்கு படாமல் ஒரு ஓரமாக உள்ளே எடுத்து வச்சுருங்க. இல்லை இதுக்கு மேலே என்ன பண்ணிவிடுங்க, ஒரு வாரம் 10 நாள் கழித்து இப்போதைக்கு கட் பண்ணிவிட்டு காஞ்சதுக்கப்புறம் சாஃப் மஞ்சள் வச்சதுக்கப்புறம் மெழுகு இருந்தால் அப்ளை பண்ணி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்கன்னா இதை மழைக்கு நனையாமல் உள்ளே தூக்கியே வச்சுருங்க. அது மாதிரி இந்த சன்பர்ன் ஆன பிளான்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவோம்னா ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் நல்லா. இந்த ஓகே சூப்பராக இருந்திருக்காங்க பாருங்கள். சன்பர்ன் ஆன பிளான்ஸ் வந்து என்ன பண்ணுவோம்னா, இதெல்லாம் என்கிட்ட 10 வருஷமாக இருக்கிறது, அதனால இதை நான் எதுவுமே பண்ணலை. அவுட்டர் லைன் மட்டும் ஸ்கின் இப்படி வந்துட்டு போயிடும். பட் இது இப்படி இல்லாமல் இந்த இப்படி பச்சை கலர் இருக்குது இந்த மாதிரி பிளான்ஸில் சன்பர்ன் ஆயிருக்குது அப்புறம் என்ன பண்ணணும், சுரண்டி முடிஞ்ச வரைக்கும் பிச்சு நார் நாராக ஒரு எடுத்துட்டு அங்கே சாஃப் அப்ளை பண்ணிவிட்டு சூப்பராக என்ன பண்ணிடணும், விட்டுறணும். ஓகே, இந்த மாதிரி விட்டுறணும்னா அந்த பிளான்ட்டை அப்படியே விடக்கூடாது. மழைக்கு நனையாமல் தனியாக ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அதில் தண்ணி பட்டு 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 அழுகும். அதே மாதிரி இந்த இடம் பாருங்கள், இருந்துகிட்டே இருக்குது. இந்த பிரான்ச்சு மேலே இருக்க பகுதி மட்டும் இந்த மாதிரி வருது. இது நார்மலாக சில பிளான்ட்ஸில் வருது. அதை க்ளீன் பண்ணி ப்ராப்பராக இது பண்ணி வச்சாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரூஃபு கீழே இதை நான் வச்சுருக்கேன். இதில் மழை தண்ணியே படாது இங்கே தான் இருந்தாலும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த சீசனுக்கு சம்டைம்ஸ் இந்த மாதிரியான பிளான்ஸாக ஒதுக்கி அடுத்த சீசனுக்கு கூட மழைக்கு காமிக்காமல் இருந்தால் தான் அந்த செடியை வந்து நம்ம என்ன பண்ண முடியும், காப்பாற்ற முடியும். இல்லைன்னா மழைக்கு 10 வருஷம் வளர்த்த அடினியமாக இருந்தாலும் சரி, 15 வருஷம் வளர்த்த அடினியமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ரீசன்னால் அது வந்து என்ன ஆகுது, சம்டைம்ஸ் இந்த கோரப்புல் வந்து ரொம்ப மோசங்க. என்ன ஆகும்னா அந்த காடெக்ஸுக்கு உள்ளே வளர்ந்து போய் உள்ளுக்குள்ளே முடிச்சு முடிச்சா இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. அந்த முடிச்சு முடிச்சா இருக்க அந்த ஹோல் வழியை கூட தண்ணி உள்ளே போய் என்ன பண்ணும், பிளான்ட்டை காலி பண்ணும். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. சரி, அப்போ என்ன தான் செய்யறதுன்னா பாலிஹவுஸ் சொன்னேன், முடிஞ்சால் தார்பலின் ஷீட் போட்டு கவர் பண்ணுங்கன்னு சொன்னேன். அடுத்து நம்ம ஈஸியாக பண்ண வேண்டியது என்ன, சாஃப் ஃபங்கி சைடு சாஃப் ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணி கண்டிப்பாக மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது கொடுக்க மாட்டீங்க. பவுடரை வந்து என்ன பண்ணுங்க, தூவி விட்ருங்க. பவுடரை தூவி விட்ருங்க. அதுக்கப்புறம் தண்ணி தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்ற நிலமை உங்களுக்கு வருது. மழையே வந்து மழை காலமாக இருந்தாலும் ஒரு 10-15 நாள் இல்லை ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கல்ல, அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சாஃபை நல்லா கலந்துட்டு தண்ணிக்கு பதிலாக அதை ஊற்றிருங்க. வெறும் தண்ணியே மழை காலத்தில் ஊற்றாதீங்க, சாஃப் தண்ணியை ஊற்றுங்க, ஒன்றுமே ஆகாது. எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய ஃபார்ம் வச்சுருக்க நண்பர்கள் வந்து சொன்னது என்னென்னா, சாஃப் முடிஞ்ச வரைக்கும் நிறைய வாங்கி வச்சுக்கோங்க இந்த மழை காலத்துக்கு. தண்ணி கொடுக்காம, தண்ணி கொடுக்கும்போது டைலூஷன் மட்டும் கொஞ்சம் ஹையாக, அது அப்படியே ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு 5 to 10 gram தாராளமாக நீங்கள் போடலாம். சில பேர் வந்து இவ்வளோ போடணுமா கெமிக்கல் நினைப்பீங்க. மழை காலங்க நீங்கள் ஊற்றி முடிச்ச அடுத்த நாளே மழை வருதுனால அது அடிச்சுட்டு போயிடும். ஆனால் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ கொஞ்சமாவது நல்லா கொடுத்தா தான் நல்லா வரும். 5 to 10 grams 1 லிட்டருக்கு போட்டு கலந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றணும். அப்போவும் நிறைய ஊற்றக்கூடாது. ஏன்னா அடுத்த நாளே மழை வந்தால் என்ன பண்ணுறது? இதெல்லாம் கொஞ்சம் நம்மளே நிறைய திங்க் பண்ணிக்கணும். அடுத்து இது பாருங்கள், இந்த ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் காமிக்கிறேங்க. ரெண்டே கலரில் சீட் போட்ட சிங்கிள் பெட்டல் வெரைட்டிஸு இங்கே பாருங்கள். இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, நடுவில் இருந்து மட்டும் இப்படி வந்திருக்குதா. இது ஒன்று, இது காமிச்சேன் இல்லையா, நான் அழகாக வருது. அதாவது எப்படின்னா ஹாஃப் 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 இப்படி வர்றது. இதில் இன்னொரு ஒரு வெரைட்டி இருக்குது, ஆனால் அது இங்கே தான் இல்லை. இதுவும் அதே மாதிரி தான் சீட் போட்டதில் இப்படி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்குதுல்ல இது எல்லாமே க்யூட். ஓகே, இது வந்து சும்மா இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன 1-2 பாயிண்ட்ஸ். இதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக நிறைய வீடியோஸ் வரும் பாருங்கள். வீட்டில் இருக்க அடினியமாக இது மாதிரி நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க, அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. சி லுக் அட் this, இங்கே பாருங்கள், இது என்னோட சீட் க்ரோன் 10 வருஷத்துக்கிட்ட என்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்று. நான் சீடு போட்டு வளர்த்த குட்டி குட்டி அடினியம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி சாம்பர் சாம்பராக இப்படி அழகாக சீட் போட்டு அடினியம்ஸ் இப்படி அழகாக வளர்க்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வளர்க்க முடியும். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் சன்பர்ன் ஆனது அதுவே இதாகி விழுந்தது, அதுவே விழுந்தது பண்ணது ரொம்ப பழசாயிடுச்சு. அதனால் அது அப்படியே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இதுவே வந்து இங்கேயும் இப்படி தான் இருக்குது. வேர்கள் வச்சு அழகழகாக சீட் க்ரோன் பிளான்ட்ஸே சூப்பர் அழகுபடுத்தலாம்ப்பா. தமிழச்சி கார்டன் இருங்க, உங்களுக்கு சாம்பிள்ஸ் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் தங்கங்களுக்கெல்லாம் அதே வேலையாக தான் இருக்கணும். நிறைய பண்ணலாங்க பாருங்க. இது இந்த மாதிரி இந்த இருக்குதுல்ல, இந்த மாதிரி வேர், இந்த வேர் இருக்குதுல்ல, இந்த மாதிரி வேராக தான் ஃபஸ்ட்டு இவங்க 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 இவங்கெல்லாம் இருந்தாங்க. அதை வச்சு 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 அதை ஸ்டெபிளைஸ் பண்ணி இப்போ இந்த மாதிரி ஆக்கியிருக்கேன். இது என்னோட ரொம்ப பிடிச்ச ஒரு beautiful white colour seed grown plant. என்னோட ரொம்ப நாள் காணாமல் போய் தேடி பிடிச்சி அப்புறம் ஃபார்ம்லேருந்து எடுத்துட்டேன் நான். அது மாதிரி சீட் போடலாமான்னு கேட்டால் சீடு போடக்கூடாது இந்த சீசனில். போட்டிங்கன்னா வளரும், வளராமல் உங்க சொன்னாங்க போன வருஷம் பார்க்கணும், மழைக்கு என்னமோ போடக்கூடாது. நாங்கள் தமிழச்சி கார்டனில் சீடு போட்டோம், சூப்பராக வளர்ந்து வருது, வளரட்டும். ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம், நாலாவது மாதம் அப்புறம் என்ன சொன்னோம் நம்ம, ஐயோ சிஸ்டர் அப்படி அப்படியே பழுத்து பழுத்து அந்த சீட்லிங் எல்லாம் பொத்து பொத்துன்னு விழுகுது, என்ன பண்ணுறதுன்னா குழந்தை அது என்ன பண்ணும், வெயில் மழைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பெட்டர் என்ன பண்ணியிருக்கேன் நான் சொல்லியிருக்கிறேன், ஃப்ரெஷ்ஷாக நல்லா சீட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை ஈரம் படாமல் இது பண்ணி டிஷ்யூவில் வச்சு டப்பர் வேரில் வச்சு வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற அந்த ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற கீழே அடியில் அதில் வச்சுருங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கிறேன். நான் சாஃப் அப்ளை பண்ணி வைங்க அப்படின்னாக்கும் சாஃப் அப்ளை பண்ணி வைக்காமலே நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சீட்ஸும் இப்போ போட வேண்டாம், பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறம் அதை பார்த்துக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் தங்கங்களா. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம பண்ணுவோம். ஓகேவா? Happy gardening.